Welcome to S J Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து சிங்கப்பூர் ஸ்லிம், நல்ல டார்க் ரெட்டுங்க. இப்போது ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி இருக்கும் எடுக்கிறேன். இங்கே பாருங்கள் கலரு நல்லா டார்க் ரெட்டு, ஆரஞ்சஸ் ரெட்டு, கொஞ்சம் லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கு இல்லையா? நல்லா டார்க் ரெட்டுங்க, கொத்த கூட்டமாக வந்திருக்குது பாருங்க. அப்புறம் இவங்க கோல்டன் மேங்கோ, கோல்டன் மேங்கோ. ஆஹா, இங்கே பாருங்க சீடு. ஆ, நான் இதுலேயே அப்படியே போட்டுறேன் பாருங்க, அப்படியே தான் போட்டுறேன், அதுலேயே முளைஞ்சு வந்துடுது. இதை பாருங்க. அப்புறம் பெரடி, பெரடி ஒரு ஆஷ் கலராட்டிருக்கும், சாண்டில் வித்து பிங்க் எல்லாம் மிக்சிங் ஆன மாதிரி இருக்கும். மல்டி பெட்டல் தானுங்க. எங்லவ்லாம் நிறைய இருக்குது. எங்லவ் வேணான்னு கூட இங்கே வாங்கிக்கலாமுங்க. சிண்டா சிண்டா. அப்புறம் இவங்க ஃபஸ்ட் லவ், ஃபஸ்ட் லவ்வும் அவைலபிள் தான், நிறைய இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ஷன் வச்சுருக்கேன். இது சோஃபியா அம்டி, சோஃபியா அம்டி ஒரு இங்கிலீஷ் கலர் தான். ஒவ்வொரு சமயம் ஒரு மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் மாறி மாறி நல்ல இது கொடுக்குறாங்க. சீட் வந்திருக்குது பாருங்கள். ஒரு நேரம் வருது, ஒரு நேரம் இதாகிடுது. ஆனால் சூப்பரான கலருங்க. ஒவ்வொரு டைமுக்கு ஒரு ஒரு மாதிரி மேஜிக். ஆஹா, மொட்டு காற்றுக்கு விழுந்துருச்சு, அச்சுச்சோ. அப்புறமா அப்படியே இங்கே கொஞ்சம் பார்க்கலாம். இவங்க இவங்க வந்து ஃப்ளூ சம்பம் மாதிரி, ஆனால் ஃப்ளூ சம்பம் இல்லை, ஃப்ளூ சம்பம் மாதிரி த்ரீ டி எஃபெக்டாக வருவாங்க. மல்டி பெட்டல் அரப்பரம்பை. இவங்க ஒரு கலெக்ஷன் இது சூப்பரான ஷார்ட்டில் கூட போட்டிருப்பேன். அடுத்தது ட்விங்கிள் ஸ்ட்ரெயின், ட்விங்கிள் ஸ்ட்ரெயின் எங்களோ இங்கேயும் வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா டார்க்கு குங்குமம் ரெட்டுங்க. அதான் ஈவினிங்ன்றதுனால கொஞ்சம் கலர் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இப்படி இருக்குது பாருங்கள். எங்களோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்போ இவங்க பார்க்குறது வந்து மிடாஸ் டச், ஒரு லைம் லெமன் எல்லோவில் கொஞ்சம் திக்காக இருப்பாங்க. இப்போ ஈவினிங்னும் போது கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும். இவங்க வந்து செர்ரி சோபாட் கலர் பாருங்கள். சம்டைம்ஸ் இது போலேயும் வந்திருக்குறாங்க. அப்புறம் இவங்க நாம் டேங், நாம் டேங் நான் கீழேயும் கொஞ்சம் இது வந்து மாடியில் வந்து எடுத்திருக்கோம். கீழேயும் வந்து பூத்துருக்குறாங்க. நாம் டேங் கூட வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாங்க, அவைலபிள் இருக்குது. நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலராக இருப்பாங்க.
இது வந்து பிங்க் வேலண்டைன், ரெட் சன் கீழே பார்த்தோம் இல்லையா, இங்கேயும் பாருங்கள் கலரே எல்லாம் ஃபேட் ஆயிடுச்சு. நேற்று மொதல் நாள் அன்றைக்கி மழை வேறங்க, அதனால் நான் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அது அதெல்லாம் தான் இவங்க பூத்துருக்கிறது. இங்கே பாருங்கள் திரும்பவும் வந்திருக்குறாங்க. ஈவினிங்கும் போது கொஞ்சம் கலர் ஃபேடாகி தானே இருக்கும். ஆரஞ்சு பீம், ஆரஞ்சு பீமும் அவைலபிளுங்க. நல்ல டார்க் கலராக இருக்கும் ஆரஞ்சு பீம். நான் தனியாக செல்ஃபாக வச்சுருக்கிறத காமிச்சிருப்பேன், லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. Orange beam available. இவங்க இவங்க வந்து வின்டர் ஸ்வீட். இவங்க வந்து வின்டர் ஸ்வீட் இப்படி தான் இருப்பாங்க. அவங்களுடைய டிசைன் இது பெட்டல்ஸு. ஆஹா மூடிக்கிறாங்க காற்றுல, அது மடங்கி மடங்கி பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சு. இவங்களும் அவைலபிளுங்க வின்டர் ஸ்வீட். இவங்க ஒரு டார்க் கலருங்க, ரெட்டு, நல்ல டார்க் ரெட்டு. டிஹெச்ஹெச் இவங்களது டேங் ஹாங் ஹாங்னு வரும், அதனால் ஷார்ட்டாக டிஹெச்ஹெச். சக்குரா ஸ்னோ செம்மையான பேபி பிங்க்குங்க. இவங்க கூட அவைலபிள் இருக்கிறாங்க. சக்குரா ஸ்னோ சூப்பரான ஒரு பேபி பிங்க் பார்த்தீங்களா, தெரியுதா? Blossom pink. இவங்க வந்து கோலார் ரெட்டு, நல்லா டார்க் ரெட்டாக இருப்பாங்க. மிஸ் பண்ணிட்டோம் இவங்களோட இது கேட்சு. அப்புறம் ஃபஸ்ட் லவ் இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, நிறைய கூட்டமாக வந்து முடிச்சுது. அடுத்து ஆர்கிட், ஆர்கிட் கலர் பாருங்களேன், ஆரஞ்சு கலராக இருக்குது. எப்படி வந்திருக்கிறாங்க பாருங்க. லெமன் எல்லோ, லெமன் இது பேர் லெமனு எல்லோ கலரில் மூடிட்டாங்க, க்ளோஸ் ஆகிட்டாங்க. நீ ஈவினிங் லேட்டாக வந்தால் நான் முழிச்சிட்ருக்க மாட்டேன்னு தூங்கிட்டேன், நான் தூங்குறேன்னு சொல்லி தூங்கிட்டாங்க போல். இங்கே பாருங்க, நிறைய வாட்டி பார்த்துருக்குறோம். இவங்க யாருன்னா பே எல்லோ, பே எல்லோ, எல்லோ தான். எப்படி இருக்காங்க பாருங்க, தெரியுதா? கனூன், கனூன். இவங்க உத்தை திப் கலர் ஃபேட் ஆயிடுச்சு. கலர் இந்த வாட்டி என்ன டார்க்காகவே வரலைங்க, நல்ல பீட்ரூட் பிங்காக இருப்பாங்க. தண்ணி விடணும் எல்லாம். இவங்க சக்குரா ஸ்னோ, இவங்க இங்கேயும் வந்திருக்காங்க. அப்புறம் சம்பா என்னங்க, ஏதோ குருவி வந்து சாப்பிட்டு போயிருக்குது பாருங்க, தெரியுதா? கொத்திட்டு போயிருக்குதுன்னு நினைக்கிறேன். இவங்க டோர்லி ஜே, டோர்லி ஜே. இவங்க ரராரி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது ரராரி. இங்கே குள்ள கீழே ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது ரராரி.
இவங்க செர்ரி ரெட்டுங்க. பிளாக் பிங்க் என்கே நம்மக்கிட்ட இருக்குது. அது கலெக்ஷனுக்காக வச்சுருக்கேன் நான். அதில் மல்டி பெட்டலில் ஒரு நிறைய எட்டு பெட்டலுக்கு மேலே இருக்கும். அந்த டார்க்கு அப்படியே இருக்குங்க கலர். இது செர்ரி ரெட்டு. வா, இன்னைக்கு பூத்துருக்குறாங்க இவங்க. ஆப்ரிகாட் கிங்கு நேத்தி பூத்துருக்குறாங்க பாருங்கள். ஆப்ரிகாட் கிங்கு, ஆப்ரிகாட் கிங்கெல்லாம் என்னுடைய கனவுகள். இவங்க பாருங்க இன்னமும் இருக்கிறாங்க. கோல்டன் காம்பஸ் ரப்பர் மாதிரி இருக்குது கோல்டன் காம்பஸ். இங்கேயும் பூத்துருக்காங்க பாருங்கள். அரப்பரம்பை தெரியுதுங்களா? த்ரீ டி ஆர்ட் இருக்கும் நிறைய வரும்போது. அப்புறம் இவங்க ஒன்று பாருங்க, சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, லோட்டஸ் மாதிரி. இவங்க வந்து எப்படின்னா உள்ளர வந்து லைட் கலராக இருக்குது, வெளியே வந்து டார்க்காக இருக்குது பாருங்கள் அந்த த்ரீ டி. அதனால தான் அந்த கலர் தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இந்த சைடில் தெரியுது, தெரியுதா? வெளியே டார்க்காக இருக்குது, உள்ளே பார்க்கும்போது லைட் கலராக இருக்குது. சூப்பராக இருக்குது. எல்லோ தான் பார்க்க பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. பே எல்லோ இது கூட்டமாக பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.